நீங்க என்ன பண்றீங்க?
நான் அந்த சோசியல் சர்வீஸ்
எத்தனை வீடு இருக்காங்க இந்த லைன்ல?
52 வீடு கொடுத்துருக்காங்க சார். 52 வீடுல வந்து ஒரு 37 வீடு இப்படி தான் இருக்குது, டேமேஜாக தான் இருக்குது. மீதி 15 அவங்க எடுத்துக்க.
டேமேஜ் வீட்லயே மக்கள் இருக்காங்க.
ஆமாம், இருக்காங்க, இப்படி தான் இருக்காங்க, இருக்காங்க.
இந்த மாதிரி இருக்காங்க. குழந்தைங்க என்ன பண்றாங்க? என்ன படிக்கிறாங்க? 6ஆம் கிளாஸ். வாங்க.
அதெல்லாம் எப்போ விழுகுதுன்னு தெரியாது, மழை பெஞ்சாலாம்.
ஆனால் இது மராமத்து பண்ணால் செட் ஆகாது, ஃபுல்லாக இடித்து கட்டினா தான் இது செட் ஆகும்.
பாரத பிரதமர் திட்டங்கள்ல இருக்குது.
ஸ்ட்ரென்த்தெல்லாம் போயிடுச்சுன்னா இல்லையாங்கண்ணா?
அது
பூரம் போச்சு சாமி.
நீங்க என்ன பண்றீங்க தாய்?
நான் அந்த ஓலைப்பட்டி மடைவோம்.
ஓ,
ஆனால் இங்கே வந்து பனை ஓலை வந்து ஸ்பெஷல். இங்கே வந்து இறக்குமதி ஏற்றுமதி பண்ணி வெளி ஏரியாவுக்கு நிறையா எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
பணம் ஓலை ஒரு பெட்டி 2 ரூபா, ஒரு பொட்டி 2 ரூபா, 2 ரூபா ஒரு பொட்டி.
2 ரூபா.
சொலகு இந்த மாதிரி பெட்டி இதெல்லாம் வந்து.
ஒரு நாளைக்கு எத்தனை பட்டி பண்ணுவீங்க?
அது அங்கே 5-6 பொட்டி மடைவோம். முடியலை எங்களால்.
சரிங்கம்மா, பார்த்து போறேன், நான் பேசுறேங்கம்மா.
ஆ.
ஓட்டை மட்டும் வாங்கி உங்களுடைய பகுதியை பின்தங்கிய ஒரு பகுதியாக வைத்திருக்கின்றார்களோ என்கின்ற ஒரு நியாயமான கேள்வி திருச்சுழிக்குள்ள வரும் பொழுது எனக்கு ஏற்படுகிறது சகோதர சகோதரி. அதுவும் ஒரே ஒரு குடும்பத்தினுடைய கட்டுப்பாட்டில் இந்த தொகுதி தொடர்ந்து இருக்கிறது. அப்பா, அதன் பிறகு மகன், அண்ணன் தங்கம் தென்னரசன் 4 முறை இங்கு வந்து எம்எல்ஏவாக, அதில் 2 முறை மந்திரியாக, தங்கம் தென்னரசு அவருடைய கூட பிறந்த சகோதரி தென் சென்னையினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக, ஒரே குடும்பத்தில் 3 பேர் அருப்புக்கோட்டை, திருச்சுழி, தென் சென்னை மாத்தி மாத்தி இதுக்குள்ள ஒரே குடும்பத்துல அப்பா, பையன், மகள் 3 பேர் இருக்கான். ஆனா அடிப்படை வசதிகள் மிக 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 குறைவாக இருக்கக்கூடிய தொகுதி. தமிழகத்தில் இருக்கக்கூடிய 234 தொகுதி எடுத்து பார்த்தோம், நம்ம பேசுறோம் பாருங்க.